மாவட்டம் சிதம்பரம் புவனகிரி வட்டம் பெரிய நற்குணம் பெரிய நற்குணத்தை சார்ந்த ஆனந்த் தரண்யா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்த வந்திருக்காங்க. அதுவும் ஆடிப்பூர நன்னாளான இன்று அம்மன் வளைகாப்பு செய்து உடல் முழுக்க வளையல்களால் அரங் அலங்காரத்தோடு அம்மா உக்காந்துருக்காங்க. அந்த காட்சியும் கண்டுட்டு அம்மாக்கு வேண்டுதல் கடனையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்க்க நான் வேண்டிக்கிறேன். இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். இப்ப நீங்க யார் மூலியமா இப்ப வந்தீங்க? எப்படி நம்ம கோயில் தெரியும்?
இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு.
இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு தேடி வந்த அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை அதுவும் உங்க குடும்பத்துக்கு ஆண் வாரிசாக அம்மா கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
நாங்களும் நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்கோம் இது மாதிரி.
சந்தோஷம், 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 சந்தோஷமா. உங்க நீங்க வந்து இந்த அம்மா சக்தி உள்ளம்மா, எங்களுக்கு வரம் கொடுத்தது போல உங்களுக்கும் தருவாங்க நம்பிக்கையோட போகணும் பக்தர்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களே லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களை போலவே மழலை செல்வத்துக்காக வருகின்ற பக்தர்கள் அத்தனை பேர்த்துக்குமே நம்ம சேலத்தம்மாவை மனம் இறங்கி வரம் கொடுக்கணும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.